Tiruchendur Murugan கோவிலுக்கு நீங்கள் குடும்பத்தோட ஒரு பட்ஜெட்டில் போயிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு எப்படி போகணும், அங்கே எங்கே தங்கணும், எப்படி சாமி தரிசனம் பண்ணணும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களை பற்றியும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. இது நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுபோல் நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய சுற்றுலாத்தலங்களை பற்றியும் எப்படி பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்றத பற்றின நிறைய வீடியோக்கள் நம்ம Village Oorvalam சேனலில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ tiruchendur murugan கோவிலுக்கு பயணிக்கலாம். மித்ரா, நம்ம எங்கே போகிறோம்?
tiruchendur.
திருச்செந்தூருக்கு எதில் போகிறோம்?
ட்ரெயினில்.
ட்ரெயினில் எப்படி போகிறோம்? அன்ரிசர்வ்டில் போக போகிறோம்.
அன்ரிசர்வ்டில். நம்ம ட்ரெயின் வந்து வரப்போகுது.
ஹர்ஷா, ஜாலியா இல்லை சோகமான்றது பொண்ணு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
3 நாளைக்கு வந்து எங்களுக்கு ரம்ஜான் லீவு ஸ்கூல்.
நாங்கள் திருச்செந்தூர் போனது மார்ச் 28ஆம் தேதி நாங்கள் திருச்செந்தூருக்கு கிளம்புனோங்க. 29ஆம் தேதி சாமி தரிசனம் பண்ணோம். ரம்ஜான் லீவு வந்ததுனால 3 நாள் லீவ் இருந்தது. அதனால் திடீர்னு நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ நீங்கள் கேட்கலாம், ஏன் இப்படி குழந்தைங்களை கூட்டுக்கிட்டு அன்ரிசர்வ்டில் போகிறீங்க அப்படின்னு. ஏன்னா நாங்கள் வந்து பிளான் பண்ணதே மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே தாங்க எங்களுக்கு திடீர்னு தோணுச்சு. ஏன்னா என்னுடைய மனைவிக்கும் இது வரைக்கும் அவங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு போனதில்லை. அதனால் திடீர்னு பிளான் பண்ணி கிளம்புனோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், திருச்செந்தூருக்கு ஒரே ஒரு ட்ரெயின் தான், சென்னையிலேருந்து டைரக்ட் ட்ரெயின். ஸோ அதில் வந்து டிக்கெட் கிடைக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது அங்கே போனவங்களுக்கு, அந்த ட்ரெயினில் டிக்கெட் பதிவு பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ட்ரெயினை நாங்கள் எதுக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இது எங்கள் ஊரான பண்ருட்டியில் நின்று போகும். மொத்தமாக எங்களுக்கு 520 ரூபாய் டிக்கெட் வந்ததுங்க. சென்னையிலேருந்து கிளம்புற ட்ரெயினானது எங்கள் பண்ருட்டிக்கு 7:20க்கு வரும். அதிகாலையில் எத்தனை மணிக்கு போய் சேருதுன்றதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வேறு ட்ரெயின் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் நீங்கள் வேறு ட்ரெயினில் போயிட்டு கூட திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் மாறி திருச்செந்தூர் போகலாம். சப்போஸ் உங்களுக்கு ட்ரெயின் டைமிங் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ட்ரெயின் டைமிங் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நாங்கள் ஏறினப்போ கூட்டம் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட மயிலாடுதுறை தாண்டி கும்பகோணம், தஞ்சாவூர் தாண்டின உடனே எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சிங்க. ஸோ அதனால் இந்த டைமிங்கில் நாங்கள் எங்களுக்கு தேவையான இடத்த பிடிச்சிட்டோம். ஓரளவுக்கு சீட்டு கிடச்சிது. திருச்செந்தூர் வந்தாச்சு.
தேடி தேடி
இறங்க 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 இறங்க. அம்மா அடியோ, இறங்கியாச்சு. tiruchendur அன்புடன் வரவேற்கிறது. வாங்க. ஸோ காலையில் 6:20க்கு tiruchendur வந்து சேர்ந்தங்க. எவ்வளவு கூட்டம் பாருங்கள். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனோம் அப்படின்னா வெளியில் நமக்கு இந்த ட்ரெயின் வர டைமிங்க்கு நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட்டில் தாங்க பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நீங்கள் கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஸோ பெஸ்ட்டு நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். அங்கேருந்து 10 ரூபா தான் டிக்கெட். அந்த பஸ்ஸானது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக உங்களுக்கு கோவில் வாசல்லையே கொண்டு போய் விடுறாங்க. எங்களுக்கு வரும்போது தான் அதை தெரிஞ்சுது. அதை பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள். தனியாக வரவங்க நீங்கள் நடந்தே கூட போயிடலாம். உங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா இந்த ஷேர் ஆட்டோவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சில பேர் 150 ரூபா கேட்குறாங்க, ஒரு சில பேர் 100 ரூபா கேட்குறாங்க. ஸோ நீங்கள் பேசி நீங்கள் போகிறத பொறுத்து இருக்குது.
நம்ம வண்டலூர் ஜூல அனிமல்ஸ் இருக்க மாதிரி நம்ம கட்டி கிடக்கிறோம் பாருங்க கேட்டை.
நம்மளை போட்டு லாக் பண்ணிட்டாங்கல்ல ஷேர் ஆட்டோவில். இந்த பாரு ஹர்ஷா. ஸோ இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோவிலுக்கு போயிட்டுருக்குங்க. ஷேர் ஆட்டோ 100 ரூபா இங்கேருந்து. இங்கேருந்து நேராக ஷேர் ஆட்டோ ஏறிட்டோம். ஷேர் ஆட்டோ வந்து 100 ரூபாய் கேட்டாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாழிக்கிணறுக்கிட்ட கொண்டு போய் விடுவாங்க. ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம கோவில்கிட்டே போயிட்டோம். ஸோ அங்கே போய்ட்டு இறங்குனதும் ரிஃப்ரெஷ் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு ரூம் தேவை அப்படின்றதுனால ரூம் பார்க்க ஆரம்பித்தோங்க. ரூம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கேயே கூட நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகலாம். இங்கேயே உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கேயே வச்சுருக்காங்க. குளிக்கிறதுக்கு, ட்ரெஸ் மாற்றுறதுக்கு எல்லாமே இங்கேயே இடம் இருக்குது. ட்ரெயினில் நாங்கள் கொஞ்சம் சரியாக தூங்கலை அப்படின்றதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் கோவில் சார்பில் இருக்க அந்த விடுதியை போயிட்டு நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ரூம் புக் பண்ணுறதுக்கு இந்த கோவில் சார்பில் நிறைய விடுதிகள் இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதாங்க ஆலயம் விடுதி அப்படின்னு இந்த இடத்துல ஒரு விடுதி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே செந்தில்நாதர் விடுதின்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்தே கூட நீங்கள் வாட்ஸ்அப் மூலயமா நீங்கள் புக் பண்ணலாம். இப்போ காட்டுறேன் இல்லைங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் இந்த ரூம்னுடைய அவைலபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் அவைலபிலிட்டி இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எந்தெந்த டேட்டில் ரூம் அவைலபிள் இருக்குது அப்படின்றத காட்டும். ஸோ ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு. அந்த க்ரீனில் இருக்கிறது மட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எத்தனை கேட்டகரியில் ரூம் இருக்குன்றதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டீலக்ஸ் ரூம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி 1800 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு 2 அடல்ட் ஒரு சைல்டுக்கு 1800 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஃபேமிலி அப்படின்னு 7 பெட்டு கொண்ட ஒரு ரூம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஏசி, இதுக்கு வந்து 3800 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி 9 பேர் தங்குற மாதிரியான இன்னும் ஒரு நான் ஏசி ரூமும் இருக்குது. அதுக்கு 4600 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ரூம் எந்த ரூம் வேணும் அப்படின்றத ஆட் ரூம்னு கொடுத்துட்டு நீங்கள் போய்ட்டு உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த டேட் வேணுன்றதையும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு முன்னாடியே வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிவிட்டு போகிறது நல்லது. ஏன்னா நான் வந்து அங்கே போயிட்டு பார்க்கும்பொழுது எல்லாமே புக் ஆகிருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த இடத்துல போய் விசாரிக்கும் போதும் அவங்க இதை தான் சொல்லுவாங்க, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லிங்க்கில் போய் செக் பண்ணிங்கன்னா அங்கே ரூம் அவைலபிள் இருக்காது, அதனால் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கே செக் பண்ணிவிட்டு ரூம் இல்லைன்னு தெரிஞ்சதும் நம்ம வேறு ஒரு விடுதிக்கு போயிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா மூவர் சமாதி, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருந்தது. செந்தூர் முருகன் லாட்ஜ் அப்படின்னு இருந்தது. நாங்கள் எடுத்த ரூம் ரொம்ப ரொம்ப மோசமாக தாங்க இருந்தது. அந்த கார் பார்க்கிங்க்கு பக்கத்தில் இருக்கும். 800 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் 2 பேரும் 2 குழந்தைங்களோட போய் தங்குறதுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில் தான் இருந்தது. உள்ளார பாத்ரூமில் வந்து டோர் இல்லை, க்ளீன் பண்ணாமல் ரொம்ப மோசமான நிலைமையில் தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் தங்கணுமே அப்படின்றதுக்காக காசு கொடுத்து, ஆனால் காசு கூட ரொம்ப கம்மி பண்ணல, 800 ரூபா தான் வாங்கினாங்க. 8 மணிக்கு போனோம். லக்கேஜெலாம் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். கொஞ்சம் நேரம்னா ஒரு மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுத்துருக்க மாட்டோம். அதுக்கடுத்தது குளிக்க போயிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு மறுபடியும் சாமியை பார்க்க போயிட்டு ரிட்டன் வந்து 3, 3:30க்கெலாம் காலி பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு நாங்கள் 800 ரூபா கொடுத்தோம். ஸோ இது வந்து ரொம்ப அதிகம்தான். ரூமும் அந்தளவுக்கு நீட்டாக இல்லை. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. பெட்டர் நீங்கள் இந்த மாதிரி ரூம் எடுக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் இருக்க அந்த டாய்லெட்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியாக ரொம்ப 6 பேர் 7 பேர் வரீங்க அப்படின்னா அப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த விடுதியை வந்து புக் பண்ணிக்கிறது பெட்ரு. இது எல்லாமே நான் வந்து மார்ச் மாதம் போனதுனால அப்போ இருந்த நிலைமை இது. இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்றது தெரியல. ஸோ இப்போ ரீசெண்டாக யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால நிறைய மாற்றி அமைச்சிருக்கலாம், எல்லாமே மாறி இருக்குன்னு நானும் நம்புகிறேன். ரீசெண்டாக போனவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், போகிறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ரூம்லேருந்து கிளம்பி கடற்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கடுத்தது நாழி கிணறுக்கு போனோங்க. இன்னும் இது சந்தேகமாக தாங்க இருக்குது, எதில் முதல்ல குளிக்கிறது அப்படின்றது. கடலில் முதல்ல குளிக்கணுமா இல்லை நாழி கிணறுல முதல்ல குளிக்கணுமா அப்படின்றது இன்னும் தெளிவாகவே முடிவாகலை. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் நாழி கிணறுல தான் முதல்ல குளிக்கணும், அதுக்கடுத்து தான் கடலில் குளிச்சுட்டு சாமி பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கரெக்டான முறை எது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாழி கிணறு வந்தாச்சு. நாழி கிணறுல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். ஸோ நாங்கள் போகும்பொழுது ஒரு 9 மணி ஆகிடுச்சு. ஸோ எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த நாழி கிணறுலையும் இப்போ வேலை நடக்கிறதுனால கீழே போய்ட்டு நம்ம கிணத்துல போய்ட்டு நம்ம குளிக்க முடியாது. ஸோ மேலே டெம்பரரியாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து மேலே ஊற்றி அனுப்புகிறாங்க எல்லார் மேலேயும்.
நாழிக்கிணறில் குளித்து முடிச்சுட்டு அடுத்தது சாமி பார்க்க கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் சாமி பார்க்க கிளம்பும் பொழுது மணி 9:30 ஆகிடுச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பொது தரிசனம் மற்றும் சிறப்பு தரிசனம் ரெண்டு இருந்தது. நாங்கள் சிறப்பு தரிசனத்தில் போனோம். 100 ரூபாய் டிக்கெட் ஒரு ஆளுக்கு. போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய அந்த புனரமைப்பு வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது அந்த கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் போனப்போ. நீங்கள் அந்த சாமி தரிசனத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் விசிறி விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஏன்னா உள்ளே போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப அது தேவைப்படும். முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகிடுச்சு. அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வரும்பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளேயே பன்னீர் விபூதி கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து 100 ரூபாய் தராங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாங்க இந்த பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கான அந்த வழி வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அதுதான் ஃப்ரீ தர்ஷன் அது.
ஸோ சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது நமக்கு சூடாக அந்த சர்க்கரை பொங்கல் தந்தாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். நல்ல வெயில் நாங்கள் வெளியில் வரும்பொழுது. ஸோ கரெக்டாக நடந்து போகிற வழி எல்லாமே மேட் போட்டு வச்சுருந்தாங்க. தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க நாங்கள் போன சமயத்தில். அதே மாதிரி இந்த இடத்துல வள்ளி குகை பகுதியிலையும் அந்த திருப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் வள்ளி குகை வந்து தற்காலிகமாக மூடி வச்சுருந்தாங்க நாங்கள் போனப்போ. அதனால் அங்கே நம்ம போய்ட்டு பார்க்க முடியல. அப்படியே முடிச்சுட்டு அடுத்ததாக அன்னதானம் சாப்பிட போனோங்க. ஸோ நாங்கள் போகும்பொழுது மணி ஒரு 11:30 ஆகிடுச்சு. ஏகப்பட்ட கூட்டம் அங்கே இருந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா மதிய சாப்பாடு நேரன்றதுனால ஏகப்பட்ட பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருந்தாங்க. 6-7 பந்தி போனதுக்கப்புறம் தான் எங்களால் சாப்பிட்றதுக்கு டைம் கிடைச்சிது. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும் tiruchendur murugan கோவிலில் அன்னதானம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்றது. ஏற்கனவே நான் வந்து போன வீடியோலேயே உங்களுக்கு அதை சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு விருந்து மாதிரி அப்போ வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. முன்னாடி வந்தப்போ பழைய இடத்துல நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ தனியாக இந்த இடம் அன்னதானத்துக்குன்னு தனியாக அப்போ கட்டி நிறைய பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய அன்னதான கூடம் வந்து இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுங்க.
2 வகை பொரியல், பாயாசம், அப்பளம், சாம்பார், ரசம், மோர்னு எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோங்க. ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லக்கேஜ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க. ஸோ கோவிலுக்கு வெளியில் இந்த மாதிரி நிறைய பனங்கிழங்கு, ஒவ்வொரு பனங்கிழங்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ ஏன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாகவே பனை மரங்கள் அதிகம் அப்படின்றதுனால இந்த இடத்துல பனை சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய இந்த இடத்துல சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நாங்கள் போன சமயத்தில். அந்த சமயத்தில் வந்து சீசன் அது மார்ச் மாதம். கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு பஸ் ஏறலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரூமில் வெக்கேட் பண்ணிவிட்டு பஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தோங்க அந்த பஸ் ஸ்டாண்டில். ஸோ மதிய நேரத்தில் பஸ் இல்லை. இதை நான் வந்து போகும்பொழுது பிடிச்ச வீடியோ அது. போகும்பொழுது இந்த இடத்துல பஸ் இருந்தது. இந்த கோவில் வாசல்லேருந்து பேருந்து நிலையத்துக்கு புதிய பேருந்து நிலையம்னு சொல்லி போர்டு போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் மதிய நேரத்தில் வந்து பார்த்தப்ப இந்த இடத்துல ஒரு பஸ்ஸு கூட இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அங்கே இருந்தவங்ககிட்டையும் கேட்டோம். ஸோ காலையில் வரும், சாயந்தரம் வரும், இந்த சமயத்துலலாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. 150 ரூபா கேட்டார் இங்கேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு. அப்படியே கோவில் வாசலுக்கு வந்து அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அந்த தூண்டுகை விநாயகர் கோவில் வழியாக அந்த மண்டபம் இருக்கும் இல்லைங்களா, நீளமான மண்டபம், இதுவும் உங்களுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தான் கொண்டு போய் விடும். ஸோ அங்கே போனோம்னா அங்கேருந்து பஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அங்கேருந்து அப்படியே கடத்தெருவெல்லாம் பார்த்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வழியில் வந்துட்டு அப்படியே போய்ட்டு நீங்கள் பஸ் ஏறி கூட நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகலாம். ஸோ தூண்டுகை விநாயகரையும் வரும்பொழுது அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு, முருகரை தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த தூண்டுகை விநாயகரை தான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து டைமில் வந்து இங்கே வந்து போகிறதுக்கான டைம் இல்லைன்றதுனால நாங்கள் நேரடியாக சாமி தரிசனத்துக்கு போயிட்டோம். அப்படி வரும்பொழுது எங்கேயும் பார்த்துக்கிட்டே நாங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து பஸ் பார்த்திங்கன்னா 10 ரூபா தாங்க டிக்கெட். அப்படியே பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு ஈவினிங் எங்களுக்கு ரிட்டன் ட்ரெயின் சாயந்தரம் இருந்தது. மறுபடியும் ட்ரெயின் ஏறி கிளம்பி வந்துட்டோங்க. ஸோ இதை தான் நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்த எங்களுடைய அனுபவம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் குடும்பத்தோடு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் போகிறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.